என்ன சரஸ்வதி பூஜை முடிஞ்சிட்டு இன்னும் சிவா பையன் ஊருக்கு போகாம கிடக்கான். எதுக்கு கிடக்கான் இப்படி? போக வேண்டியதானே. கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி தான் அம்மா அம்மன்னு பின்னாடி சுத்தி வருவானவ. அப்புறம் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு அலைவானவ, பொண்டாட்டி தாசனவ. என்னது பால் பாண்டி கூட நிறைய பூவை மண்டையில வச்சுட்டு வாரான். நான் பூ கேட்கவே இல்லையே. என்ன பால் பாண்டி நிறைய பூ கொண்டு வந்திருக்க? நான் உன்ட்ட பூவே கேட்கல.
ஆமா ஆமா, பூ விற்கிற விலைக்கு உங்களுக்கு கூட நிறைய தாராங்க. இது உங்களுக்கு கிடையாது, சிவா கொண்டு வர சொன்னான். மண்டையில வைக்க கிடையாது, ரூம் அலங்கரிக்க.
ரூம் எதுக்கு அலங்கரிக்கணும்?
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது போல. இன்னைக்கு சிவாக்கும் முனிஸ்க்கும் முதலிரவு, அதான் ரூம் அலங்கரிக்கிறதுக்கு பூ வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சீ, உனக்கு வெக்கமா இல்லை என்கிட்ட இப்படி வந்து சொல்றதுக்கு? ஆ, பூ கொண்டு தூர போடு.
ஆ, நான் எதுக்கு வைக்கப்படணும்? உங்க அம்மா அவன்கிட்ட போய் கேளுங்க. நான் வைக்கப்படணுமாமே? ஆ, 2000 ரூபா கொடுத்து பூ வாங்கிட்டு வந்திருக்க, தூர போடணுமாமே? பைத்தியதும் முத்திட்டா உங்களுக்கு.
இங்க இரு பால் பாண்டி, ரொம்ப வாய் பேசிக்கிட்டு இருக்க.
நீங்க தாக்கா ஓவரா பேசுதீங்க. தூர கொண்டு போடணுமா? தூர நவுண்டு பாங்க, பூ அலங்காரம் பண்ணணும்.
இவன்லாம் பேசுற அளவுக்கு ஆயிப்போச்சு. இருக்கட்டும், என்ன நடக்குது வீட்டுல ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
அடக்கடவுளே, இவன் ஒருத்தன் எல்லாரும் இருக்கும்போது கொண்டு வரானே.
என்னப்பா பால் பாண்டி பூ வியாபாரத்தில் இறங்கியாச்சு போலயே.
சும்மா இருங்க தலைவரே, உங்க மாவன் தான் கொண்டு வர சொன்னான்.
ஏன் அவனா பூ விற்கவா போறான்? தம்பி சிவா, என்னப்பா வேலையை விட்டுட்டு பூ விற்க போறியா? இதில் வருமானம் அவ்வளவா கிடைக்காதப்பா.
ஏப்பா சும்மா இருப்பா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா. ரூமுக்கு அலங்கரிக்கிறதுக்குப்பா, ரூம் ஒரே வாடை அடிக்கி, அதான் இது வச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்ட்டு.
இப்போ ரூம்பு வாடகை அடிக்கணும் 200 ரூபாக்கு ஸ்ப்ரேயை வாங்கி அடிக்க வேண்டியது என்ன? இதில் 2000 ரூபாய்க்கு பூவு.
தலைவரே, அவன் கதை விடுதான், அவனுக்கு இன்னைக்கு முதலிரவு.
ஏ அப்பா, இத்தனை மாதம் நடக்காமல இருந்திருக்கு. அட கடவுளே.
இல்லை பால் பாண்டி, சீக்கிரம் போய் ரூம்ல வச்சுட்டு பின்வாசல் வெளியே போயிரு, திருப்பி இங்கே வராத. ஏன் சொல்ல மாட்டே? எல்லாம் நீ சொல்லுவ. ஒழுங்கா ஜிபியில் 2000 ரூபா போட்டு விடு, பூ வாங்கின காசு. ஆ சரி சரி.
தம்பி, உங்க ரெண்டு பேருக்குள்ள வேற எதுவும் பிரச்சனையாப்பா? மருமவளுக்கும் உனக்கும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஓரளவு செட் ஆகணும்லப்பா, குடும்பம் வீடுன்னு. நானும் வேலை வேலைன்னு போயிட்டோம்ல, அதான், வேற ஒன்றும் இல்லைப்பா. அப்புறமா வாரேன்ப்பா.
ஓ, பிள்ளை வெக்கப்பட்டு போறானோ? சரி சரி. நீ என்ன எரிஞ்சு போய் நிற்க? போ, காயை வெட்டி வச்சுட்டு காய விடாத, கூட்டு வை. இவ முன்னாடியா சொல்லுவான், ஏதாவது பிளானை போடுவாள விளங்காதவ.
இன்னைக்கு எப்படி நடக்குன்னு மட்டும் பார்க்கேன். ராத்திரி எவ்வளவு பெரிய சீனை போடுதுன்னு மட்டும் எல்லாரும் பாருங்க பாருங்க.
ஏ உடங்கிட்டி உடங்க உடங்க, அவன் வந்துருவான்.
என் அம்மா இடிச்சு போட்டு ஓடுதாளுவோம்மா. ஏன் உன்னைய தூக்க தான் அவன் வருவான். நீ என்ன ஆமா கணக்கா வந்துகிட்டு இருக்க? சீக்கிரம் வாட்டி. இவ்வளவு என்னம்மா அவ்வளோ வேலை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ற மாதிரி இந்த ஓட்ட ஓடுதாள்வ.
ஓடியாங்க ஓடியாங்க.
வேக வேகமாக ஓடியாங்க, வந்துருவான் காட்டு முத்து வந்துருவான்.
சீக்கிரமா ஓடு, மறுபடியெல்லாம் எங்களால காப்பாத்த முடியாதும்மா. ஆமா, இந்த வாட்டியே நாங்க கஷ்டப்பாடுபட்டு காப்பாத்தி கொண்டு வந்திருக்கோம். இடி நெட்டவள்ளியே நாங்க வரலன்னு என்ன பண்ணிருப்ப?
என்ன பண்ணியிருப்பா? அவனுக்கு பொண்டாட்டியா இருப்பா.
ஏக்கா அப்படிலாம் சொல்லாதுங்கக்கா. பாபுவை தவிர வேற யாராலையும் என்னால் மனசை கூட நினச்சி பார்க்க முடியாது.
கதை விடாத. அந்த மாப்பிள்ளை கொஞ்சம் அழகா இருந்தா கல்யாணம் பண்ணிருப்பல்ல.
சை கருமம், அந்த அக்கா எப்படிலாம் பேசுது பாங்கக்கா.
சரி சரி, அவளை ரொம்ப கிண்டல் அடிக்காதீங்க, பாவம். வாங்க ஓடுவோம்.
ஏக்கா இந்த இடம் எவ்வளோ அழகா இருக்கு பத்தியலாக்கா.
ஆமாட்டி, இந்த இடத்துல தான் நாங்க மீன் பிடிச்சி மீன்லாம் சுட்டு தின்னுட்டு வந்தோம்.
அட பாரதேசிகளா, அதனால தான் நேரம் இருக்கு. இல்லை கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தீங்கன்னா அழகா இன்னும் என்னை காப்பாற்றிருக்கலாமே.
ஏன் இப்போ மட்டும் உன்னை காப்பாற்ற மாட்டி விட்டோம்?
இருந்தாலும் அந்த கேவலமான பொண்ணு மேக்கப்லாம் போட்டிருக்க வேண்டாம்ல. அந்த காட்டுவாசி பையன் எனக்கு ஒரு ட்ரெஸ் போட்டு விட்டாம்ல, கல்யாண ட்ரெஸ்ஸு. அது எங்கே இங்கே எங்கேயோ கழட்டி போட்டேனே.
ஏன் என் பேக்கில் தான் இருக்கு.
அதை ஏன் மட்டும் நீ எடுத்து வச்சிருக்க?
சும்மா ஒரு நினைவு சின்னம்.
இக்கங்க பாருங்கக்கா, ஏதோ ஒரு முட்டாள் கூட்டம் ட்ரெண்டை போட்டு தீயை கொளுத்தி விட்டு போயிருக்குவோம். அறிவு கிட்ட சனின்வோ.
இடி நாங்க தாண்டி இங்க குடிசை போட்டோம். தீய அணைச்ச மாதிரி தான் இருந்தது. இப்படி தீ பிடிச்சிட்டே. எம்மா அணைச்சிட்டு வர காடு கிட்ட தீ பிடிச்சிடாம.
ஏக்க இந்த மாதிரி சின்ன முட்டாள் தனதாக்கா காடெல்லாம் தீப்பிடிக்கி அது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமாக்கா. மரங்கள்லாம் எரிஞ்சு விலங்குலாம் செத்து தப்புக்கா, ரொம்ப தப்பு, அணைச்சி விட்டுவாங்க.
ஏன் பேச மாட்ட நீ? உன்னைய காப்பாத்துனதுக்கு நல்லா பேசுதட்டி.
அது வேற இது வேற இல்ல அக்கா.
ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான்.
நல்லா பேச சொல்லி கொடுத்துருக்கான் போலயே உன் காதலன்.
பல்ல பேத்து விடுவேன் அவனை காதலங்க இதெல்லாம் என்ன பட்டி.
இந்த இடம்லாம் இப்பதான் பார்த்த மாதிரி இருக்கு, மறுபடியும் மறுபடியும் வருதே.
ஏக்கா ஊரில் என்னக்கா நடந்தது? ஏக்கா என்ன நேரம் ஜெயிலுக்காக்கா கூட்டு போக போறீங்க?
ஓ, நடந்த விஷயம் இவளுக்கு எதுவுமே தெரியாதுல. ஏட்டி முதல்ல இந்த காட்டை தாண்டிடுவோம், ஊருக்குள்ள போய்க்கிடுவோம், அதுக்கப்புறமா அதை பத்தி பேசுவோம்.
சரிக்கா சரிக்கா.
எம்மா நல்லா இருட்டிட்ட, இதுக்கு மேல ஓடுறது ஆபத்துல.
ஒரு நொடி கூட காட்டில் இருக்க மாட்டேன், மறுபடியும் அவனை தூக்கிட்டு போயிடுவான்.
இருட்டி முதல்ல ஒரு இடத்துல உட்காருவோம், மூச்சு வாங்குது எப்பா.
ஏக்கா எங்கேயும் உட்கார வேண்டாம்க்கா, அவன் வந்துருவான்க்கா.
நீ என்னம்மா இப்படி பயப்படுத? ஊர்லயே பெரிய ஆள் இல்லாம நீ.
எம்மா இங்கே அவன் தான் பெரிய ஆள், ஆளு தான் 2 அடி இருக்கான். என்ன வரத்துக்கு வரான் தெரியுமா?
ஏட்டி இனிமேலாம் அவன் வர முடியாதுட்டி, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஊர் வந்துடும். ஒரு கொஞ்ச நேரம் இங்க உட்காந்துட்டு போவோமே. கொஞ்ச நேரம்லாம் இல்ல, ராத்திரி இங்கதான் இருக்கணும். ஆமா, தெரியாத இடத்துல எங்கேயாவது போய் எல்லாரும் மாட்டிட்டா என்ன செய்ய?
ராத்திரி பூராருமா நான் இருக்கவே மாட்டேன். நான் இப்பவுமே நடக்க ஆரம்பிச்சா வீட்டுக்கு போய் சேர்ந்துருவேன்.
கிழிச்ச நாங்கள் காப்பாத்தலாம். இந்நேரம் கல்யாணம் ஆகி இந்நேரம் ஃபர்ஸ்ட் நைட் ஆரம்பிச்சிருக்கோம்.
சை கருமம் கருமம், தயவு செஞ்சு இப்படி பேசாதுங்கக்கா, எனக்கு வாந்தியே வந்துடும்.
ஆமா, அடுத்த 2 மாசம் கழிச்சு அதானே வரும்.
ஏக்கா சும்மா இருங்கக்கா, அந்த மாதிரி பயந்து தானக்கா நம்ம ஓடணும் ஓடணுங்க. ஏன்க்கா அப்படி புரியாமல் பேசுதீங்க?
ஏச்சி சும்மா இருட்டி, அப்படிதான் ஒன்றும் ஆகாதுட்டி. எங்களை தாண்டிலாம் அவனையும் தூக்கிட்டு போக முடியாது.
ஏ இப்போ எல்லாரும் கொஞ்சம் சும்மா இருக்கணும்னா நான் கொஞ்சம் நெட்டவள்ளிக்கிட்ட பேசணும். ஏட்டி கூமாப்பட்டி தாத்தாவை கொண்டு விட்டேன், இப்போ ஜெயிலில் தான் கொண்டு வந்து போட போகிறோம். எத்தனை வருஷம் கழிச்சு வர போறியோ தெரில. உன் பிள்ளையும் புருஷனும் தான் பாவம்.
ஆமாக்கா, அதை நினச்சி தாங்க காட்டுக்கு உடனே காட்டில் அந்த பியாதி எடுப்பான், என்னை இப்படி பிடிச்சிட்டு போய் கல்யாணம் கிட்ட போயிட்டான். அதை பார்க்கும்போது பேசாட்டிக்கு ஜெயிலுக்கே இருந்துடலாமோன்னு தோணுச்சு. ஆனால் இப்போ ஜெயிலுக்கு போகணுன்னு நினச்சாலே எரிச்சலாக இருக்குக்கா.
ஏ சும்மா இருங்கம்மா, அவளே பாவம் நோந்து போயிருக்கா. ஏடி அந்த கிழவன் சாவலட்டி உசுரோட வந்துட்டான்ட்டி. அது மாதிரி உமள கேஸும் கொடுக்கல. பாபு 1 லட்ச ரூபா அந்த கிழவனுக்கு கொடுத்து கேஸை கொடுக்க விடாம பண்ணிட்டாருட்டி. நீ தப்பிச்சிட்டட்டி, நீ குடும்பத்தோடி சந்தோஷமா வாழலாம்.
சான்ஸ் ராணி கதை விடாத போட்டி, அப்படி போய் சொல்லி கூட்டி போய் ஜெயிலில் போடுறதுக்கு தானே வழி வைக்கிங்க.
நெசமாலுமா தாண்டி அந்த தாத்தா பிழைச்சிட்டாரு. ஆமா, உசுரோட தான் இருக்காரு. உங்க வீட்டுல தான் கிடக்காரு டி. திருப்பி போய் கொண்டுகின்னு போட்டுறாத அவரை.
ஏக்கா நீங்கள் சொல்கிறது உண்மையாக்கா? இல்லை எதுவும் கனவா? என்ன யாராவது கொஞ்சம் நுள்ளி விடுங்க.
ஏன்டவா நல்லா நொல்லி விடுத. ஆமாட்டி உண்மைதான்டி, நாங்கள் ஏன்டி விட்ட போய் சொல்ல போகிறோம். அதனால வீட்டுக்கு போகணும்னு சந்தோஷமாயிரு சரியா?
எம்மா இதை கேட்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமாக்கா. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லைக்கா, உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குக்கா. சரி அப்போ எப்படியாட்டும் வீட்டுக்கு ஓடிடுவோம்.
கொஞ்சம் பொறுமையா எரியுமா. இந்த ராத்திரி போனால் மிருகங்கள் ஏதாட்டும் நம்மளை வந்து அட்டாக் பண்ணிடும். காலையில் போகும், கொஞ்சம் பொறுமையா எரி.
படுத்தா கூட உறக்கம் வராதுக்கா. அந்த காட்டுவாசி என்னை தூக்கிட்டு போயிடுவானோ தூக்கிட்டு போயிடுவானோ கல்யாணம் கட்டிடுவானோன்னு தான் மனசில் ஓடுது, பயமாக இருக்குது.
ஒரு பயமும் இல்லை, சந்தோஷமா ஏறி நிம்மதியாக வீட்டுக்கு போகலாம் சரியா?
ஆ சரிக்கா சரிக்கா.
ஏ காட்டுமுத்து, மாப்பிள்ளை மாதிரி எங்க கிளம்பிட்ட?
நான் போறேன், என்னுடைய பட்டமாலை தேடி போறேன்.
அவ தான் ஓடிட்டால, நீ அவளை தேடி எங்க போவ?
அவ ஆதார் கார்டு எனக்கு கிடைச்சிருக்கு, அதை வச்சு அவ முகவரியை கண்டுபிடிச்சிருவேன்.
வேண்டாம் இரி, இங்க நம்ம ஊர்ல ஏதாட்டும் பொண்ணு வயசுக்கு வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்.
பட்டம்மாள் மாதிரி ஒரு அழகான பொம்பளை இந்த உலகத்துல நான் பார்த்ததில்ல. எனக்கு வேணும் பட்டம்மா.
அவன் ஆள் நல்லாவா இருக்கா, எலும்பும் தோலுமா இருக்கா, நல்லா இல்ல வேண்டாம்ல.
இல்ல இல்ல, பட்டம்மாளை தேடி நான் போவதான் போறேன். பக்கத்துல தான் இருக்கு அவ ஊரு.
எல்லாம் சரிதான். வரும்போது பட்டமாலை தூக்கிட்டு வந்துரு. அதுக்கப்புறமா எனக்கு நம்ம ஊர் முறைப்படி அவளை கல்யாணம் பண்ணி வச்சு எங்களை மாதிரியே முடியெல்லாம் அவளுக்கு நல்ல சடை போட்டு சிக்காக்கி விட்டுருவோம்.
சரி பெரியம்மா.
முடிஞ்சா பட்டமாலைக்கு வர வழியில ஒரு மொட்டையை போட்டு கூட்டிட்டு வா.
சரி பெரியம்மா.
பார்த்து போயிட்டு வா, வரும்போது பட்டமாலோடி வா.
பட்டம்மா இல்லாம நான் அந்த ஊருக்கு வரமாட்டேன்.
சரி காட்டுமுத்து, போயிட்டு வா. அப்படியே இவங்க அப்பனை மாதிரி தான் பொம்பளை பொறிக்கியா வாரான். இப்படி அலையுதானே. சரி, அங்கே ஊர்க்காரவ கெட்டி வச்சு நல்லா தோலை உரிச்சு விடட்டும், நமக்கு என்ன வந்திருக்கு. சரி, பட்டு ரோசா வீட்டில் ஏதோ சண்டைன்னு சொன்னாவ, அதை போய் பார்ப்போம். போய் அவளுக்கும் அவ புருஷனுக்கும் நல்லா மூட்டி விடுவோம். ஏற்கனவே பட்டு ரோசா புருஷனை மண்டையில கட்டையை வச்சு அடிச்சிருக்கா. இன்னைக்கு மூட்டி விடுறதுல கல்லை கொண்டு அடிக்கணும். பெருசா ஊருக்குள்ள ஏதாவது நடந்தாதான் எனக்கு நல்ல பொழுதுபோக்கா இருக்கும். சரி, பட்டு ரோசா வீட்டுக்கு போவோம்.
இந்த ஊருன்னு தான் போட்டிருக்கு. ஒரு கிளவி வருது, இதுட்ட கேப்போம். கிளவி
உலக தாயை பார்த்து கிளவிங்க. இவன் வாயில புழு முளைக்கணும். ஏற்கனவே வாய் புழு பிடிச்ச மாதிரி தான் இருக்கு.
கிளவி பட்டம்மா வீடு எங்க இருக்கு?
பட்டம்மாவா? அது யாரு?
ஐயா, அவ உண்மையான பேரை மறந்துட்டேனே. அவ உண்மையான பேரை எனக்கு தெரியாது, பட்டம்மா தான் சொல்லுவேன்.
செலவுக்கு பைசா இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். கடவுளா பார்த்து தான் அந்த கோணையனை அனுப்பி விட்டுருக்காரு. சரி, இவனை வீட்டுக்கு கூட்டு போவோம். ஒரு 500 ரூபாய் பணம் கொடு, பட்டம்மா வீட்டை சொல்லுதேன்.
தூக்கு சட்டியை வச்சு மண்டையில அடிச்சிருவேன்ப்பா. பணமா பணம்.
இருக்கிறத கொடு, பட்டம்மா வீட்டை சொல்றேன்.
நாங்க காசுலாம் வச்சிருக்க மாட்டோம். பண்டமாற்று முறை.
சரி, பண்டத்தையாவது கொடு.
1 லிட்டர் பால் இருக்கு.
அதை நீயே உன் வாயிலையும் மூக்குலையும் ஊத்திக்கோ. ஒரு ரூபா கூட இல்லாம எதுக்கு வாரான் ஊருக்குள்ள?
கிளவி நெல்லு, உன் வீட்டுக்கு கூட்டு போ.
சரி, கூட்டு போறேன். உன்னை ஒரு வேலையில சேர்த்து விடுவேன். வேலை செஞ்சு சம்பளத்தை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு மாசத்துல பட்டமேல கண்டுபிடிச்சு தந்துடுறேன்.
ஆ சரி.
எப்படி ஒரு 10,000மாவது சம்பளம் கிடைக்கும். நம்ம அதை வச்சுக்கிடலாம்.
இந்த கிழவி வீட்டிலே உட்காந்து நல்லா சாப்பிட்டு பட்டமாலை கண்டுபிடிச்சி பட்டமாலை கல்யாணம் பண்ணி பட்டமாலுக்கு முட்டையை போட்டு தான் கூட்டிட்டு போனோம்.